அனைவருக்கும் வணக்கம். அஹ் குழந்தைக்கு பேர் அமைக்கும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ குழந்தைக்கு பேர் வைக்கிறோம் அப்படின்னா, குழந்தை பிறந்துருச்சு. பிறந்த உடனே அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா date of birth, time of birth எல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஜாதகம் ஒன்று ஒரு சின்னதாக ரெடி பண்ணிப்பாங்க. ஏன்னா நட்சத்திரம் தெரியணுங்கிறதுக்காக. இப்போ நட்சத்திர நாம எழுத்துக்களை பயன்படுத்தி அந்த குழந்தைக்கு பேர் அமைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுவோம். அப்போது நட்சத்திர நாம எழுத்துக்களை பயன்படுத்தும் போது முதல்ல வந்து அந்த நட்சத்திரம் லக்னத்துக்கு என்ன ஸ்தானத்தில் இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஸ்தானத்தில் மறைவு பெறாமல் இருக்கணும். அதுதான் முதல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பிறந்த குழந்தையினுடைய டேட் ஆஃப் பர்த்தில் பிறவி எண் விதி எண் கண்டுபிடிப்பீங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த குழந்தையினுடைய பிறவி எண் விதி எண்ணுக்கு நட்பு எண்ணாக இருக்கக்கூடிய எண்ணில் தான் நம்ம பேர் அமைக்கணுங்கிற மாதிரி இருக்கும். சரியா? இதுதான் காலங்காலமாக வந்து நியூமராலஜி பண்ணக்கூடியது. இப்போ நம்ம இந்த ஜோதிட அடிப்படையில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் அந்த கிரகம், அந்த குழந்தைக்கு பேர் அமைக்கக்கூடிய கிரகம் திதிசூன்யமாகாமல் இருக்கணும், நீசமாகாமல் இருக்கணும், அவயோகியாக இல்லாமல் இருக்கணும், ப்ளஸ்ஸு முடக்கில் போய் அமராமல் இருக்கணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் உண்டு. இதெல்லாம் யாரும் பார்க்கறதில்ல. அப்படியே என்ன பண்ணுறாங்க, பேரை ஜஸ்ட்டு டேட்டா பர்த்தை வச்சு பிறவியன் விதின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அப்படியே வந்து அவங்க அந்த குழந்தைக்கு நட்பெண்ணில் பேர் அமைச்சு கொடுத்துட்றாங்க. மோஸ்ட்லி பேர் அமைக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றாம் நம்பரில், அப்புறம் அஞ்சாம் நம்பரு, ஆறாம் நம்பரு, இதுக்குள்ளேயே முடிஞ்சிருது. அந்த கிரகம் நல்ல நிலையில் இருக்கா, அந்த கிரகத்தினுடைய வலிமை எப்படி, அந்த கிரகம் அந்த லக்னத்துக்கு என்ன ஸ்தானத்தில் இருக்குது, எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் பார்க்கறது கிடையாது. அப்போ குழந்தைக்கு பேர் அமைக்கிறீங்கன்னாலே அதில் இன்னொரு ஒரு விஷயம் உண்டு. என்னென்னா, இப்போது இன்சியலோடு சேர்த்து நியூமராலஜி பேர் அமைச்சிடுறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு மகேஷ்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுப்போமே. இந்த மகேஷ்ங்கிற பேர் நியூமராலஜியில் ஒத்து வரல. இப்போ அஞ்சாம் நம்பர் வைக்க போகிறாங்க, அஞ்சாம் நம்பரில் ஒத்து வரல. அவங்க என்ன பண்ணுறாங்க, மகேஷ் இன்சியலோட ஒரு நம்பர் ஆட் பண்ணிக்கிறாங்க. இன்சியல் சேர்க்கும்போது ஒரு நம்பர் ஆட் ஆகும். அப்போ அஞ்சு அஞ்சாம் நம்பர் வந்துடுது. மகேஷ்ங்கிற பேர் நியூமராலஜியில் மேட்ச் ஆகலை, ஆனால் இன்சியலோட சேர்க்கும்போது மேட்ச் ஆகிடுச்சு. இப்போ இன்சியலோட சேர்த்து இந்த பேரை வச்சு கொடுத்துட்றாங்க, நீங்கள் இந்த பேரை கூப்பிட்டுக்கோங்கன்ட்டு. ஆனால் அந்த இன்சியலோட யாரும் அந்த குழந்தைய கூப்பிட போகிறது கிடையாது. இப்போ இன்சியலோட கூப்பிட போடாத கூப்பிடாத அந்த குழந்தைக்கு நம்ம அந்த பேரை வச்சும் அதில் வந்து ஒரு நல்ல தன்மை இருக்காது. பேர் பேர் வைக்கும் போது இன்சியலோடு பேர் வைக்கும் போது காலிங் நேம் நல்லா இருக்கணும், இன்சியலோட வச்சாலும் நல்லா இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து பேர் அமைக்கிறது நல்லது. ஏன்னா அதுதான் அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது உங்கள் பேர் இன்சியலோட நல்லா இருக்கா, இன்சியல் இல்லாமல் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய பெயருடைய முதல் இரண்டு எழுத்துக்கள் சரியாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி போகிறது அந்த முதல் இரண்டு எழுத்து தான். செக் பண்ணி பேர் அமைச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.